கிறிஸ்துவுக்குள் என்பனவர்களே இன்றைய காலை வேத தியானம் நீதிமொழிகள் பதினெட்டு பத்து கத்தரின் நாமம் பலத்த துருகம் நிதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான் இந்த காலை வேளையிலே கத்தர் உங்களை பார்த்து சொல்கிறார் நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் ஏன் தெரியுமா கத்தர் உங்களுக்கு பலத்த கோட்டையாய் பலத்த துருக்கமாய் அவர் இருக்கிறார் அல்ல போராட்டங்கள் சோர்வுகள் மனக்கவலைகள் மனபாரங்கள் மன அழுத்தங்கள் நம்மை சூழ்ந்து கொள்ளும் பொழுது ஏன் நம்முடைய வீட்டில் உள்ளவர்களாலேயோ நாம் நம்பினவர்களாலேயோ நம்முடைய உறவுகளாலேயோ பல்வேறு துன்பமான து அங்கலாய்பான சூழ்நிலைகள் நம்மளை பயங்கரமாய் வேதனைப்படுத்தும் பொழுது நாம் ஓடி போக வேண்டிய ஒரே இடம் துருக்கம் என்ற என்ற அதுதான் நமக்கு அதுதான் அதுதான் நமக்கு நமக்கு மறைவிடம் எல்லாவற்றுக்கும் பதில் கொடுக்கிற நல்ல ஸ்தானம் ஆமேன் ஒருவேளை நீங்கள் வேறு எங்கு அலைந்து கொண்டிருந்தாலும் நம்பிக்கையோட வாங்க அடுவரே நான் சுகமா இருக்க விரும்புகிறேன் நான் ஆசிர்வாதமாக இருக்க விரும்புகிறேன் அதற்காக உம்முடைய துருக்கத்தை உம்முடைய பாதத்தை உம்முடைய வேதத்தை நான் முன்னிறுத்தி நான் செயல்பட விரும்புகிறேன் என்று உங்களை கொடுத்து பாருங்கள் கற்ற நாமத்தை அடைக்கலமாய் கொள்கிற உங்களுக்கு கற்ற நாமத்தை நம்பி ஓடி வருகிற உங்களுக்கு நிச்சயமாக ஒரு சுகம் துளிர்க்க போகிறது கலங்காதரங்கள் ஜெபிக்கலாம் பரலோகத்தின் பிதாவே இந்த காலை வேளையிலும் பல்வேறு சூழ்நிலைகளில் பாதிக்கப்பட்ட மக்கள் உங்கள் நாமத்தை நம்பி உங்கள் துருக்கத்துக்குள்ள அடைக்கலம் தேடி வருகிறார்கள் அவர்களை இப்பொழுதே சுகமாய் வாழ வைப்பீராக இப்பொழுதே ஒரு சுகம் அவர்களை நிரப்புவதாக இயேசுவின் நாமத்தில் கத்தருடைய வல்லமை பிள்ளைகளை மூடுகிறதுக்காக ஸ்தோத்திரம் நாள் முழுவதும் சுகமான ஒரு துளிர்ந்த வாழ்க்கை வாழ உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் ஆமேன்